guru vakra peyarchi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை சுமார் நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் அந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி பதினோரு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. பதினோரு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. பதினொன்று ப்ளஸ் பத்தொம்போது முப்பது, முப்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு சில பேருக்கு வந்து ஐந்து வருடம் இருக்கலாம், இல்லை வந்து ஏழு வருடம் இருக்கலாம், இல்லை ஒன்பது வருடம் இருக்கலாம், இல்லை வந்து பதினஞ்சு வருடங்கள் கூட ஒரு சில பேருக்கு இருக்கலாம். அதனால் சுய ஜாதகத்தை பொறுத்து தசா புத்தி மாறுபடும். எதுவாக இருந்தாலும் சரி, சனி தசைக்கு பலன்கள் சொல்கிறேன்னாக்கா எந்த வயசில் நீங்கள் சனி தசையில் இருந்தாலும் சரி அந்த சனி தசைக்கு உண்டான பலன்களை நீங்கள் எடுத்துங்க. புதன் தசைக்கு சொன்னேன்னாக்கா நீங்கள் எந்த வயசாக இருந்தாலும் சரி அந்த புதன் தசைக்கு உண்டான பலன்களை நீங்கள் எடுத்துங்க. திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு தசைக்கும் கடன் பிரச்சனைகளோ இல்லை நோய் நொடி வம்பு வழக்குகளை பற்றி நம்ம சொல்லக்கூடிய இருக்கிறதுனால திருப்ப திருப்ப ரிப்பீட்டட் வார்த்தை வரும். ஏன்னா குரு வக்கரமாகக்கூடிய குரு இந்த மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்கரமாகிறதுனால குருவுடைய பார்வை ராசிக்கு நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தை எட்டாம் இடத்தை பார்க்குது. இப்ப பார்க்கக்கூடிய பார்வை இருக்கு இல்லையா, இருக்கக்கூடிய இடத்தை விட குரு பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். அது அந்த இடம் வந்து புனிதமாகும். இப்போ ஆறாம் இடத்தை பார்க்குது அப்படின்னாக்கா கடன் பிரச்சனைகளை ஒரு சில பேர் கொடுத்துனா கடன் பிரச்சனைகளை ஒரு சில பேருக்கு தீரும். அது மாதிரி நம்ம சொன்னதையே நம்ம சொல்றதுனால கொஞ்சம் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் இந்த காலகட்டங்களில். இப்போ படிக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சனி தசையில தான் இருப்பீங்க. இப்போ சனி தசையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா எல்லா கிரக நகர்வுகளும், அதாவது வக்கர பயிற்சியாக இருந்தாலும் சரி எந்த பயிற்சியாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய காலங்களை பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாது, பெரிய பாதிப்புகளை இந்த குரு வக்கர காலம் ஏற்படுத்தாது. அப்போ இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே சனி தசையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய இடத்துல இருப்பீங்க. நிறைய தடை தாமதங்களை கொடுத்துருக்கும். அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு குரு வந்து விரயத்துக்கு வந்த பிறகு ஒரு சில மாற்றங்களை கொடுத்துருக்கலாம் தசாபுத்தி ரீதியாக. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராஜ கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி பகவான் வக்கரமா இருக்கு. இப்போ குருவும் வக்கரமாகுது. கடன் பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தோட சம்மந்தப்படுறதுனால, ஆறாம் இடத்தோட குருவுடைய பார்வை வக்கர பார்வை இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி கடன் கொடுத்துருந்தா நீங்க வந்து கடன் வாங்கியிருப்பீங்க, கடன் வாங்கி கட்ட முடியாமல் தவிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ கடன் கட்டக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டங்களில் உண்டு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய நட்சத்திரம் சனி வந்து அந்த அளவுக்கு கெடு பலன்களை செய்யாது. வக்கர காலங்களில் இருந்தால் கூட இருக்கிற இடம் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம், அங்கே வக்கரம் பெற்று சனி இருக்கிறதுனால பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அப்போ சனி பகவானை பற்றி நம்ம அதிகமாக பேசவே தேவையில்லை. ஆனால் சனி தசை நடக்கிறதுனால விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நீங்கள் பணம் கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இல்லை வேலை வாய்ப்புக்காக நீங்கள் பணம் கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் வந்து பணம் கட்டக்கூடிய நபர் அலசி ஆராய்ஞ்சு நீங்கள் பணம் கட்டுறது நல்லது. பெரிய கடன்களை சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி உங்களுக்கு ரொம்ப கடன் பிரச்சனைகளை கொடுத்துன வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராது, கடன் பிரச்சனைகள் வராது. இந்த வக்கர காலங்கள் அப்படிங்கிறது நூற்றி பதினாறு நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. சனி தசை அப்படிங்கிறதுனால தான் ஒரு சில நெகட்டிவான பலன்களை சொல்கிறேனே தவிர மற்றபடி மிதுன ராசிக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும், பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். அதில் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு வக்கரமாகும் போது உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை உறுதியாக கொடுத்துரும். சுப செலவுகள் அதிகமாக உண்டு, சுப விரயங்கள் அதிகமாக உண்டு. இப்போ வந்து அது சம்மந்தமாக இப்போ திருமணத்துக்கு உண்டான செலவுகள் அதிகமாக இருக்கும், சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். மறைந்த குரு நிறைந்த தனலாபங்களை கொடுக்கும் அப்படின்ற பட்சத்தில் நிறைய பொருளாதார வளர்ச்சி தான் கொடுக்கும். சனிதசை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தடை தாமதங்களோடு கொடுக்குமே தவிர மற்றபடி ஏற்ற இறக்கங்களோடு கொடுக்குமே தவிர மற்றபடி வேற எந்த பாதிப்பும் கிடையாது இந்த சனிதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். என்னன்னா குரு வக்கரமாகும் போது புத்திரக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தைக்கு தடை வைக்காது, அதெல்லாம் வந்து பிரச்சனைகளே வராது. இப்போ குழந்தைகள் இருந்தது அப்படின்னாக்கா அவங்களுக்கு செலவினங்கள் அதிகமாக இருக்கும். சுப செலவுகள், அதாவது மருத்துவ செலவுகளோ அது மாதிரியெல்லாம் வராது. சுப செலவுகள், பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இல்லை ஸ்கூலுக்காக செலவு பண்ணுறது, படிப்புக்காக நிறைய செலவினங்கள் இந்த நேரங்களில் உண்டு. இந்த நூற்றி பதினாறு நாட்கள் ஏதோ ஒரு வகையில் வாரிசுகளுக்காக, குழந்தைகளுக்காக செலவுகள் அதிகமாக கொடுக்கும் இந்த குரு பகவான். முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள், புதன் தசை அப்படிங்கிறது ராசியாதிபதி தசை, நாலாம் அதிபதி தசை, சுகஸ்தானாதிபதி தசை. இப்போ தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்புகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கலேன், அந்த பாதிப்புகள் இப்போ வராது. இப்போ உடல்நிலை தொந்தரவுகள் தீரும். அதில் அது கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வந்து உடனடியாக கடன் கொடுத்துருக்கும். இப்போ வந்து குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்த பிறகு ஆறாம் இடத்தை வந்து பூஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வம்பு, வழக்குகள். எட்டாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம், அவமானம், நிறைய பிரச்சனைகள், மன போராட்டங்கள், சொந்த பந்தங்கள் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூடுதலாக வந்திருக்கும். இப்போ வக்கர பார்வை அதே இடத்துல இருக்கிறதுனால இது எல்லாமே கிளியர் ஆகும் இந்த காலகட்டங்களில். உங்களுக்கு வந்து இப்போ கடன் பிரச்சனை இருந்ததுனாக்கா கடன் பிரச்சனை தீரும். ஒரு நோய் நொடி இருந்ததுனாக்கா நோய் நொடி தீரும். அது சுகஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால தாயாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும், செலவுகள் குறையும். தாயார் வீட்டு உறவு இருக்கு இல்லையா, பெண்களுக்கு நல்ல ஒரு பலமாக இருக்குது இந்த காலகட்டங்களில். சகோதர சகோதரிகள் வழியில் இருக்கக்கூடிய இணக்கங்கள், அதாவது சண்டை சச்சரவுகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய நெருக்கடிகளை பார்த்துருப்பீங்க பெண்கள். அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பெண்களுக்கு மட்டும் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. வேலை செய்யக்கூடிய இடங்களில் ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து இன்க்ரிமெண்ட், அதில் சம்பள உயர்வு, கேட்ட இடத்துல வந்து இடமாற்றங்கள், இது எல்லாமே உண்டு. பாசிட்டிவாக நீங்கள் எவ்வளோ வேணால் சொல்லிக்கலாம். அந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான், பன்னெண்டாம் இடத்துல வக்ரமாகக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை பார்க்கலாம். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஒரு சின்னதாக கடன் வாங்க வைக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் கடன் அமைப்பை கொடுக்கும். கவனம் தேவை. பெரிய கடன்கள் வேண்டாம், சின்ன கடன் உங்களால் திருப்பி கொடுக்க முடியும் என்ற அளவுக்கு மட்டும் நீங்கள் கடன் வாங்கினா போதும். பெரிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. யாருக்காவது பணம் கொடுக்கணும் அப்படின்னாக்கா தயவு செஞ்சு இந்த காலகட்டங்களை கொடுக்காதீங்க. பெரிய கடன்களை இந்த நேரங்களை வாங்காதீங்க. யாரையுமே நம்பாமல் இருக்கிறது நல்லது. யாருக்குமே வந்து கேரண்டி கையெழுத்து இந்த காலகட்டங்களை வேண்டாம். யாரையும் நம்பி வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா வக்கரம் அப்படிங்கிறது, ஏன்னா குரு பகவான் வக்கரம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம். பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு தான் கொடுக்கும். மற்றபடி எல்லா விஷயத்துலையும் வந்து தொழில், வேலைவாய்ப்பு, மற்றபடி குடும்ப சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கொடுத்துட்டு பணம் மட்டுமே கொஞ்சம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கொடுத்த பணமோ வாங்கின பணமோ நிறைய மன சஞ்சலங்களை கொடுக்கும். கொஞ்சம் கவனம் தேவை இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள் கன்ஃபார்மாக திருமணத்தை கொடுத்துருங்க. குரு வக்கர காலங்களில் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் டைவர்ஸ்க்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு ரிலீஃபை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த குரு வக்கர காலங்களில் சொல்லிக்கலாம். நாற்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை அப்படிங்கிறது நிறைய மனக்குழப்பங்களை கொடுத்துருக்கும். கேது தசையில் இந்த குரு பகவானுடைய பயிற்சி ஆன பிறகு இப்போ வக்கர காலங்களில் அந்த குருவுடைய வக்கர காலங்கள் இருக்கு இல்லையா, இது மனக்குழப்பங்களை தீர்த்து வைக்கும்.
உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும் சரி கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து குருவுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன் கேது பகவான், நிறைய இப்போவே பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு உண்டான ஒரு வளர்ச்சியை நீங்கள் இப்போவே பார்க்கலாம். இந்த குரு தசை அப்படின்ற மாதிரி இருக்கும். அது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கேது அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் குருவோட வீட்டில், அதாவது மீன ராசிலேயோ தனுசு ராசிலேயோ இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த வளர்ச்சிங்கிறது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். ஏன்னா மறைந்த குரு நிறைந்த தனலாபங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தொழில் வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் உண்டு. ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களில் உண்டு. பொருட்சேர்க்கை உண்டு. பிள்ளைகளோட வளர்ச்சி இந்த நேரங்களில் நல்லா இருக்கும். அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். சுப செலவுகளை அதிகமாக கொடுக்கும். சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு கடன் வாங்கினாலும் சரி அதிகமாக வீண் செலவுகள் வேண்டாம். யாரை நம்பி பணம் கொடுக்காதீங்க. நிறைய தசைகளை சொல்லிட்டேன், எல்லா தசைகளும் ரிப்பீட்டட் வார்த்தையை இதை நிறைய சொல்லியிருக்கிறேன். யாரை நம்பி பணம் வாங்க வேண்டாம், பணம் கொடுக்க வேண்டாம். இந்த நூற்றி பதினாறு நாட்கள் மட்டும். ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கிரதசை. சுக்கிரதசை அப்படிங்கிறது மத்தியம வயசுல வரக்கூடிய தசை அப்படிங்கிறதுனால இது வந்து விரையாதிபதி தசை, ஐந்தாம் அதிபதி தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை. உங்களோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு வக்கர காலங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி குரு பகவான் இப்போ வக்கரமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், சுய ஜாதகத்தில் வக்கரமாக இருந்ததுனாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி சுக்கிரதசையில் வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். பிள்ளைகளால் ஆதாயம் உண்டு. பசங்களால் நிறைய நல்ல பேர் கிடைக்கும். உங்களுக்கு படிக்கக்கூடிய காலங்களில் உங்கள் பசங்க இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு நல்ல ஒரு பேர், மதிப்பு மரியாதை கிடைக்கும். அவங்களால பேரு புகழ் உங்களுக்கு கிடைக்கும். வாரிசுகளுக்கு வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். வண்டி வாகனத்தை வாங்கி கொடுக்குற மாதிரியான அமைப்புகளை நிறைய கொடுக்கும். நிறைய விரயங்கள், அதிகப்படியாக செலவுகளை தான் கொடுப்பார் இந்த குரு பகவான். ஏன்னா விரயத்தில் இருக்குது. இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக வீட்டில் ட்ரை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், உங்கள் வாரிசுகளை யாராவது ட்ரை பண்ணுறாங்கன்னா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். வேலை புதுசாக தொடங்குறாங்க இல்லை தொழில் தொடங்குறாங்க, எதுவாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சியை இந்த குரு பகவான் கொடுக்கும். பொருளாதார தட்டுப்பாடு இந்த சுக்கிர தசையில இருக்காது. ஏன்னா எல்லாருக்குமே பொருளாதார தட்டுப்பாடு கொடுக்குமா அப்படின்னாக்கா கொடுக்காது. நிறைய பொருளாதாரத்தை கொடுத்து, அதாவது பணத்தை கொடுத்து நிறைய செலவினங்கள், சுப செலவுகள் அதிகமாக நடக்கும், சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இந்த காலகட்டங்களில் வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை ஒரு சில பேர் கொடுக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் உண்டு. கடன் பிரச்சனை இருந்தால் கூட கடன் பிரச்சனை தீரும். அவயோகத்தில் இருந்து தசை பண்ணால் கூட விரையாதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் குரு வக்ர காலங்களில் நல்ல ஒரு வளர்ச்சியை தான் கொடுப்பார். எழுபத்தி நாலு வயசுக்கு மேலே எண்பது வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் இந்த டைமில். ஏன்னா குரு வக்ர காலங்களில் கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். உங்களுக்கு கடனில் சிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், இது ஆகாத தசை, மூணு குடையவன் தசை அப்படின்றதுனால இந்த மிதுன ராசிக்கு சூரிய பகவான் அப்படிங்கிறது பெரிய நன்மைகளை செய்யாது. அதனால கடன் வாங்கக்கூடிய அமைப்பை ஒரு சில பேர் கொடுக்கும். கடன் வாங்கினா கூட வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வீண் விரயங்களை தவிர்ப்பது இந்த நேரங்களில் நல்லது. வீண் விரயங்களை தான் அதிகமாக கொடுக்கும் இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். எண்பது வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் சந்திரதசை. இப்போ சந்திரதசை அப்படிங்கிறது நல்ல வளர்ச்சி. சூரிய தசைக்கு உண்டான பலன்களை நம்ம சந்திர தசைக்கு சொல்ல முடியாது. சந்திரதசை அப்படிங்கிறது இரண்டாம் அதிபதி தசை. சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த குரு பகவான். வக்கரமாகக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு பொருளாதார மேன்மை கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி கொடுக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் உண்டு. வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். சுப விரயங்கள் அதிகமாக உண்டு. இந்த நேரங்களில் கடன் பிரச்சனை தீரும். நோய் இருந்ததுனாக்கா, நோய் வழக்குகள் எதனா இருந்துச்சுன்னா அதெல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சந்திரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மையும் பொருளாதார வளர்ச்சியும் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நன்றி.